நாம் அவருடையவர்கள், நாம் வாழும் இந்த பூமி அவருடையது, நம் ஜீவன் அவருடையது, நம்மை பற்றின எல்லா காரியமும் அவருடையது. நம்மை பிறப்பித்தவர் அவரே, நம்மை முடிக்க போகிறவரும் அவரே, அவரே நம் அதிகாரி. அவருடைய சொல்படி வாழ்வதே நம்மளுடைய கடமையாயிருக்கிறது. நம் எஜமானனுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியவர்கள், நம் முதலாளிக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியவர்கள். அப்படி இருக்க கர்த்தரே நம் எஜமானராய் இருக்கிறார், அவரே நம் முதலாளியாய் இருக்கிறார், அவரே நம் தெய்வமாய் இருக்கிறார், நம்மை உருவாக்கின தகப்பனாய் இருக்கிறார். அவர் அன்பானவர் என்பதற்காக நாம் ஏமாற்றுக்காரர்களாக இருக்கக்கூடாது. அவர் அன்பானவர், அதனால் ஏமாற்றிவிட்டு என் இஷ்டம் போல் நாம் வாழ்வேன் என்று நினைத்தால் அவரை ஏமாற்ற யாராலும் முடியாது. அவருடைய கரங்கள் பயங்கரமானது, அவர் பயங்கரமாய் மாறுவார். அதனால் அவருக்கு அடங்கி பயந்து நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருப்பது நமக்கு நல்லது. அவர் மகா பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன்.
நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
சங்கீதம் 99, 100 அதிகாரங்கள். கர்த்தர் ராஜரிகம் பண்ணுகிறார், பூமியின் ஜனங்கள் தத்தளிப்பார்களாக. கர்த்தருடைய ராஜரிகம் அப்படி என்றால் பூமி முழுவதுக்கும் ராஜாதி ராஜாவாக கர்த்தர் ஆளுகை செய்ய போகிறார். அவர் வரப்போகிறார். இரண்டாம் வருகையில் அவர் வரும் பொழுது ராஜாதி ராஜாவாய் வருவார். பூமி முழுவதையும் ஆளுகை செய்வார். அப்பொழுது தீயவர்கள், தீமையான மனிதர்கள் தத்தளிப்பார்கள். என்ன செய்வதென்று புரியாது. அவர்கள் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். தீமை செய்தே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் இனி தீமை செய்ய முடியாது, அநியாயமாய் அக்கிரமமாய் வாழ முடியாது, இவ்வளவு நாள் நாம் செய்த செயல்களுக்கு தண்டனை பெறப்போகிறோம் என்று நினைத்து தத்தளிப்பார்கள். கர்த்தர் வருகிறார் என்பதை விசுவாசித்து நீதிமான்களாய் மாறின ஜனங்கள் சந்தோஷப்படுவார்கள். கர்த்தர் கேருபீன்கள் மத்தியில் அவர் வாசம் செய்கிறார், சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். பூமி அசைவதாக. கர்த்தருடைய வல்லமை மகா பெரியது, பூமி அசைய பண்ணக்கூடியது. கர்த்தர் சீயோனில் பெரியவர், தம்முடைய ஜனங்களின் மத்தியில் அவர் மிகவும் பெரியவராய் இருக்கிறார். கர்த்தர் எல்லா ஜனங்களின் மேலும், அவருடைய ஜனங்கள் எல்லோர் மேலும் உயர்ந்தவராய் இருக்கிறார். அவர் உயர்ந்தவராய் ராஜாதி ராஜாவாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ராஜரீகம் பண்ண இதோ வருகிறார். இந்த பூமியை அரசாள வருகிறார். கர்த்தருடைய மகத்துவமும் பரிசுத்தமும் உள்ள நாமத்தை நாம் எல்லோரும் துதிப்போம். கர்த்தரை துதிப்போம். அவருடைய நாமத்தை துதித்து மகிழ்வோம். அவர் பெரியவர். கர்த்தருடைய மகத்துவமும் பெருமை நிறைந்த புகழ்ச்சிக்குரிய நாமம், பயங்கரமான நாமம், தீமையை அழிக்கும் நாமம். கர்த்தருடைய பெயர் தீமையை அழித்து போடும், நன்மையை வாழ வைக்கும். அப்படிப்பட்ட நாமத்தை துதித்து போற்றுவோம், மகிழ்ந்து கொண்டாடுவோம். அந்த இயேசு கிறிஸ்துவின் நாமம் பரிசுத்தம் உள்ளது. ராஜாவின் வல்லமை நீதியில் பிரியப்படுகிறது. ராஜாதி ராஜாவாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியை ஆளுகை செய்யும் போது நீதியில் பிரியப்படுகிறார். ஆளுகை செய்யும் பொழுது நீதியில் அவர் பிரியப்படுகிறார். நியாயமாய் யாக்கோபை அரசாளுவார். யாக்கோபில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் மத்தியில் கர்த்தருடைய பிள்ளைகள் கிறிஸ்தவர்கள், அவர்களுக்குள் நீதியும் நியாயமும் நிலை பெற்றிருக்கும். நீதியாய் கர்த்தர் ஆளுகை செய்வார். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை புகழ்ந்து போற்றி அவருடைய திருப்பாதங்களில் பாதப்படியில், அவருடைய திருப்பாதங்களில் படியில், அவருடைய கால் அருகே, அவருடைய திருப்பாதத்தின் அடியில் நாம் அவரை வணங்கி தொழுது கொள்ளுவோம். அவர் பரிசுத்தம் உள்ளவர். நம்மை தாழ்த்தி அவர் திருப்பாதங்களின் அடியில் விழுவோம். கர்த்தருடைய ஆசாரியர்களில் மோசேயும் ஆரோனும், கர்த்தருடைய நாமத்தை கூப்பிடுகிறவர்களில் சாமுவேல் தீர்க்கதரிசி ஐயாவும் கர்த்தரை நோக்கி இந்த மூவரும் கூப்பிட்டார்கள். கர்த்தர் மறு உத்தரவு அருளி செய்தார். அப்படி என்றால் கர்த்தருக்கு பிரியமானவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் அவர்களுக்கு பதிலளிக்கிறவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழும்போது நம்முடைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வது என்பது என்ன? அவர் வார்த்தையின்படி, வேத வசனத்தின்படி வாழ்வதே, அதை கை கொண்டு நடப்பதே. கர்த்தர் மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களை கூப்பிட்டார். மேகத்திலிருந்து கர்த்தர் கூப்பிட்டார். வனாந்திர பயணத்திலே கர்த்தர் மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு சாட்சி பிரமாணங்களையும் 10 கட்டளைகளையும் நியாய பிரமாணத்தையும் கொடுத்தார். அதை அவர்கள் பெற்றுக்கொண்டு அதன்படி அதை கை கொண்டு நடந்தார்கள். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுத்தீர், அவர்களுக்கு பதில் கொடுத்தீர். அவர்கள் தவறு செய்த போது அவர்களை நீர் அடித்து தண்டித்து திருத்தினாலும் அவர்களை மன்னிக்கிற தேவனாய் இருந்தீர். அவர்கள் செய்த செயல்களுக்கு தக்க பலனை கொடுத்து அவர்களை மன்னித்தீர். கொடுத்தாலும் நீர் மன்னித்தீர் சுவாமி.
நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவரை போற்றி புகழ்ந்து அவருக்கு முன்பாக, அவருடைய பர்வதத்திற்கு முன்பாக வந்து பணிந்து கொள்ளுங்கள். அவரை வணங்குவோம். தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். அவர் பரிசுத்த தெய்வமாயிருக்கிறார். அவரை பணிந்து தொழுது கொள்வோம். அவரிடத்தில் சரணடைவோம். அவருடைய ஆளுகைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தருடைய வழிகளில் நடக்க நம்மை நாம் அர்ப்பணித்து அவருடைய பாதத்தில் சரணடைவோம். சங்கீதம் 100ஆம் அதிகாரம். பூமியின் குடிகளே, கர்த்தரை கெம்பீரமாய் பாடுங்கள். கர்த்தரை துதித்து எல்லோரும், பூமியில் உள்ள மனிதர்கள் எல்லோரும் கர்த்தரை துதித்து பாடுவோம். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து கர்த்தரை ஒவ்வொரு நாளும் ஓய்வு நாளிலும் பண்டிகை நாட்களிலும் கர்த்தரை சேர்ந்து கர்த்தருடைய தேவாலயத்திற்கு சென்று மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் உற்சாகமாய் கர்த்தரை துதித்து பாடி மகிழ்வோம். கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவோம். கர்த்தருக்கு மரியாதையை செலுத்துவோம். கனப்படுத்துவோம். ஆனந்த சத்தத்துடன் அவர் சன்னதி முன் போவோம். ஆனந்த சத்தத்தோடு அவருடைய சன்னதியில் வந்து சேருவோம். அது கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் ஆனந்தமாய் சந்தோஷமாய் கர்த்தரை துதித்து பாடி மகிழ்ந்திருக்க வேண்டும். அவர் சன்னதிக்கு சந்தோஷமாய் வர வேண்டும். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள். அவர் ஒருவரே தேவன், அவரே தேவன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் அல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நம்மை உண்டாக்கினவர் கர்த்தரே. நம்மை நாம் உருவாக்கி கொள்ளவில்லை. நம் வாழ்க்கையை நாம் நிர்ணயித்துக் கொள்ளவில்லை. நாம் எந்த நாளில் பிறக்க வேண்டும், எந்த ஊரில், எந்த குடும்பத்தில் பிறக்க வேண்டும், நம்முடைய உருவம் என்ன, நம்மளுடைய குணம் என்ன, நம்மளுடைய செயல்கள் என்ன, நம் வாழ்நாள் எவ்வளவு, எப்பொழுது பிறக்க வேண்டும், எப்பொழுது மரிக்க வேண்டும், இதையெல்லாம் நாம ஏற்படுத்தவில்லை. நம்மால் உருவாக்கப்பட்டது அல்ல. கர்த்தரே நம்மை உண்டாக்கினார். இவை எல்லாவற்றையும் நிர்ணயித்தது அவர்தான். நம்மை உண்டாக்கி நமக்கு ஆவி, ஆத்துமா, சரீரத்தை உருவாக்கி கொடுத்து இந்த காலத்தில், இந்த ஊரில், இந்த குடும்பத்தில் நம்மை பிறக்க வைத்து நம் வாழ்வை இப்படிதான் இவள் வாழ வேண்டும், இவன் வாழ வேண்டும் என்று நிர்ணயித்து இன்ப துன்பங்களை அனுமதித்து அப்படி வாழ வைத்து நமக்கு ஜீவனை கொடுத்தது போலவே அதை எடுக்கவும் அதிகாரம் பெற்றவராய் ஒரு நாளில் அதை எடுக்க போகிறவரும் அவரே. அப்படி இருக்க அவருக்கே நாம் மகிமை செலுத்த வேண்டும். நம் வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். இது நீதியாய் இருக்கிறது, நியாயமாய் இருக்கிறது. நம்முடைய வீட்டில் ஒரு உதாரணத்திற்காக பார்ப்போம். நம்முடைய வீட்டில் ஒரு புதிய பொருளை வாங்கி வருகிறோம். அந்த பொருளின் மீது நமக்கு அதிகாரம் இருக்கிறது. நாம் ஒரு பொருளை தயாரிக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த பொருள் நம்முடையதாய் இருக்கிறது. நம்முடைய நிலத்தை, நாம் ஒரு நிலத்தை வாங்குகிறோம். அந்த நிலம் நமக்கு சொந்தமானது. அதில் என்ன விதைக்கலாம், எதை அறுவடை செய்யலாம் என்பதை நாமே முயற்சிக்கிறோம், நாமே நிர்ணயிக்கிறோம். நமக்கு அந்த நிலத்தின் மேல் அதிகாரம் இருக்கிறது. அப்படி இருக்க நம் வீட்டில் உள்ள பொருள்கள், நம்முடைய பொருட்கள் மேல் நமக்கு அதிகாரம் இருக்கிறது என்றால், நம்மை படைத்த தேவனுக்கு நம் மேல் அதிகாரம் இருப்பதுதானே நீதி, அதுதானே நியாயம். கர்த்தர் நம்மை படைத்தவர், நாம் வாழும் இந்த பூமியை படைத்தவர், நம் வாழ்நாளை படைத்தவர். நம்மை படைத்தவரும் அவரே, நம்மை எடுத்துக்கொள்ள போகிறவரும் அவரே. அப்படி இருக்க நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும், என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் நிர்ணயிக்கும் உரிமை அவருக்கு இல்லையா? அவர் அதை செய்வதுதானே நியாயம். அவரே படைத்தார். எதற்காக படைத்தார் என்பது அவருக்கு தான் தெரியும். அவர் சொன்னால் நமக்கும் தெரியும். கர்த்தர் நம்மை படைத்தார், ஏதோ திட்டத்தோடு படைத்திருக்கிறார். அவர் சொல்கிற வேலையை செய்வதற்காக படைக்கப்பட்ட நாம் அவரின் வார்த்தையின்படி, அவருடைய சித்தத்தின்படி, அவருடைய விருப்பத்தை தெரிந்து வாழ்ந்து, அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு, அவருக்கு ஏற்ற விதமாய் அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடப்பதுதானே நீதி, நியாயம். அதை விட்டு என் விருப்பத்தின்படி நான் வாழ்வேன், எனக்கு பிரியமானதை செய்வேன், என்னுடைய சுயநலம், என்னுடைய முடிவு, என் வாழ்க்கை என் கையில் என்று சொல்லிக் கொண்டு திரிவது எப்படி நீதியாயிருக்கும்? அது எப்படி நியாயமாயிருக்கும்? அது மகா பெரிய பாவம். அதுதான் சுயநலம். அந்த சுயமும் பெருமையும் நம்மை விட்டு அகல வேண்டும். நம் வாழ்க்கை நம் கையில் அல்ல, கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நாம் அவருடையவர்கள். நாம் வாழும் இந்த பூமி அவருடையது. நம் ஜீவன் அவருடையது. நம்மை பற்றின எல்லா காரியமும் அவருடையது. நம்மை பிறப்பித்தவர் அவரே, நம்மை முடிக்க போகிறவரும் அவரே. அவரே நம் அதிகாரி. அவருடைய சொல்படி வாழ்வதே நம்மளுடைய கடமையாயிருக்கிறது. நம் எஜமானனுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியவர்கள், நம் முதலாளிக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டியவர்கள். அப்படி இருக்க கர்த்தரே நம் எஜமானராயிருக்கிறார். அவரே நம் முதலாளியாய் இருக்கிறார். அவரே நம் தெய்வமாய் இருக்கிறார். நம்மை உருவாக்கின தகப்பனாய் இருக்கிறார். அவர் அன்பானவர் என்பதற்காக நாம் ஏமாற்றுக்காரர்களாக இருக்கக்கூடாது. அவர் அன்பானவர், அதனால் ஏமாற்றிவிட்டு என் இஷ்டம் போல் நாம் வாழ்வேன் என்று நினைத்தால் அவரை ஏமாற்ற யாராலும் முடியாது. அவருடைய கரங்கள் பயங்கரமானது. அவர் பயங்கரமாய் மாறுவார். அதனால் அவருக்கு அடங்கி பயந்து நடந்து அவருக்கு கீழ்ப்படிந்திருப்பது நமக்கு நல்லது. அவர் மகா பெரியவர்.
அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பது நம்முடைய கடமையாயிருக்கிறது. அதுவே நீதி, அதுவே நியாயம். அவர் வார்த்தை, அவர் எதை சொன்னாலும் அதுதான் நீதி. அவர் எதை செய்ய சொல்கிறாரோ அதுதான் நீதி, அதுதான் நியாயம். அதை கேட்டு நடப்பதுதான் மனித வாழ்க்கையின் சரியான வாழ்க்கை முறை. அதை புரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரைக்கும் நாம் புத்தி பேதலித்தவர்களாக தான் மயங்கி எதுவும் புரியாமல் இருளில் வாழ்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம். இந்த உண்மையை புரிந்தவர்கள் தெளிந்த வெளிச்சத்தில் தெளிவாய் வாழ முடியும். வாழ்க்கை ஒளிமயமாய் இருக்கும். மெய் ஒளியாகிய தேவன் நமக்குள் வாசமாயிருந்து நம்மை வழி நடத்த விரும்புகிறார். அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நாம் கீழ்ப்படிந்திருப்போம். பரிசுத்த வாழ்வை பெறுவோம். மேன்மையான பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்வோம். இவ்வுலகிலும் சமாதானமாய் வாழ்ந்து நித்திய ஜீவனையும் பெற்றுக்கொள்வோம். அவர் வாசல்களில் துதியோடு பிரவேசிப்போம். துதிபலி செலுத்தி துதியோடு கர்த்தரை புகழ்ந்து பாடிக்கொண்டு அவருடைய வாசல்களுக்குள் நாம் நுழைவோம். கர்த்தருடைய ஆலயத்திற்குள் செல்வோம். அவரை துதித்து பாடி அவருக்கு மரியாதை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை புகழ்ந்து போற்றி அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய நாமத்திற்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அவர் மிகவும் நல்லவர். அவரை போல நல்லவர் யாரும் இல்லை, எவ்வுலகத்திலும் இல்லை, எந்த லோகத்திலும் இல்லை. அவர் அவ்வளவு நல்லவர். அவரை நம்புவோம். அவர் நல்லவர் என்பதையும் நம்புவோம். அவர் மிக மிக நல்லவர். மனிதர்களாகிய நாம் தான் நற்குணம் இல்லாதவர்களாய் இருக்கிறோம். அவர் மிகவும் நல்லவர். அவர் என்றென்றைக்கும் நம்மேல் கிருபை உள்ளவராய் இருக்கிறார். அவர் கிருபை உள்ளவர் என்று சொல்லும் பொழுது அவருடைய இரக்கம், அன்பு நிறைந்த இரக்கம் நமக்கு கிடைக்கிறது. அவர் மிகவும் நல்லவராயிருக்கிறார். அவர் மிகவும் அன்புள்ளவராய் இருக்கிறார். அதனால் அவருடைய அன்புள்ள இரக்கம், அவர் நம்மேல் வைத்த அன்பினால் நமக்கு இரங்கி கிருபை செய்கிறார். அவருடைய கிருபையினால் நாம் பிழைத்திருக்கிறோம். அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. அவர் ஆபிரகாம் ஐயாவுக்கு வாக்கு பண்ணினார், உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று. இன்று வரை தலைமுறை தலைமுறையாக ஆபிரகாம் ஐயாவின் வம்சமாகிய கிறிஸ்தவர்கள் எல்லோரும், யூதர்கள் எல்லோரும், இஸ்ரவேலர்கள் எல்லோரும், கிறிஸ்தவர்கள் எல்லோரும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். அதுவே கர்த்தருடைய உண்மையாயிருக்கிறது. அது தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது.
கர்த்தர் மிகவும் நல்லவர். அவர் மகா பரிசுத்தர். அவரை போல ஒருவர் வேறொருவர் எங்கும் இல்லை. அவரை விசுவாசிப்போம். அவர் என்றென்றும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்மை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் எங்கோ நாம் எங்கோ இல்லை, ஒன்றாக தான் இருக்கிறோம். அவர் பார்வையில் தான் இந்த பூமி இருக்கிறது. அவர் பார்த்துதான் கொண்டிருக்கிறார். அவர் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் பார்வையின் நிழலில் தான் நாம் வாசம் செய்து கொண்டிருக்கிறோம். அவரை நாம் மகிழ செய்வோம். அவருக்கு பிரியமாய் நடப்போம். நாமும் மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.